அப்படியே விஜயமங்கலம் தேர் திருவிழால உள்ள போனோம்னா எடுத்தோடனே லம்பாடி பூர்ணியில சொல்லக்கூடிய அருமையான பிரீடு. ஆள் வண்டி வண்டிக்கோசரம் ஓட்டி நடம்பழைக்கு பாக்குறாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு ஒரு பத்து கண்ணுக்கு பக்கமா கொண்டாந்துருப்பாங்களாட்டு இருக்கு. அப்படியே கண்ணை முதல்ல ஒரு வியூ பாத்திரலாம். ஆஹ் இதெல்லாமே அவங்க கொண்டாந்த கன்றுகள் தான்.
அதான் உத்தரைப்பட்டி மாடுதான்.
ஆஹ் இதெல்லாமே அவங்க கொண்டாந்துருக்கிற மாடுகள் தான். பார்க்கறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அப்படியே டீட்டெயில் கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா என்னுடைய பேர் சதீஷுங்கண்ணா. நான் வந்துட்டு வெட்டினரி டாக்டர், அந்தியூர்ல இருந்து வரேங்க.
சரிங்க, அந்தியூர்ல இருந்து.
ஆமாங்க
இப்போ வந்து லம்பாடி மட்டும்தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட் காஸ்ட்னா வரும்?
அண்ணா இந்த ரெண்டு எழுபத்தி ஐயாயிரங்கண்ணா.
எழுபத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
இன்னும் ஒரு பதினோரு மாசம் இருக்குங்கண்ணா.
பதினோரு மாசம் தான் இருக்கும்.
ஆமா ஆமாங்கண்ணா.
ஆஹ் ஜோடியார் எழுபத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
பேசினா அனுசரிச்சு தருவீங்களா?
அண்ணா அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமாங்க
சரி, வந்து ஜோடி எழுபத்தஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
ஒன்றரை வருஷத்துக்கு கண்ணு, ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்களா?
ஒரு வருஷம் தாங்கண்ணா. ஒரு வருஷமே இருக்காதுங்க, ஒரு பதினோரு மாசம் இருக்குங்க.
பதினோரு மாசம் தான் இருக்கும்.
ஆமா ஆமாங்க.
சரி சரிங்க சரிங்க. அப்புறம் இதெல்லாம் என்ன ரேட்னா வருது? இதெல்லாம் ஜோடியா?
இது ஒத்தைங்கண்ணா.
ஒத்த மாடு
இது முப்பதாயிரம் சொல்றேங்க.
முப்பதாயிரம். இது ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குங்களா?
ஆ இது ஒரு வருஷம் தாங்கண்ணா இருக்கும்.
ஒரு வருஷம் தான் இருக்கும்.
ஆமாங்க.
ஆஹ் இது எல்லாமே லம்பாடி பூரணியில சேர்றதுதான்.
ஆமா ஆமா ஆமாங்க.
இப்ப லம்பாடிக்கு பூரணிக்கு என்னென்ன டிஃபரெண்ட்?
ரெண்டும் ஒண்ணுதாங்க, பேர் தான் வித்தியாசங்க.
பேர் மட்டும்தான்.
ஆமாங்க ஆமா ஆமாங்க
அது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பேர் மாறுபடுது. சரி சரிங்க. எல்லாமே பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க.
அது லாஸ்ட்ல இருக்கிறது பெரிய கண்ணாட்டு இருக்கு.
ஆ அது ரெண்டு பல் போட்டுருச்சுங்கண்ணா.
ரெண்டு பல் போட்டுருச்சு.
ஆமாங்க.
இது மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டமா வருங்களா?
வரும் வருங்கண்ணா வருங்கண்ணா. இப்பதான் பல்லு வச்சிருக்குங்க, உடஞ்சு உடையாம தான் இங்க வந்து தான் உடஞ்சதுங்க பல்லு.
இங்க வந்தா உடஞ்சிருக்கு.
ஆமாங்க.
ஆஹ் இது என்ன ரேட் வருங்க இந்த பெருசா இருக்கிறது?
அண்ணா இது முப்பத்தையாயிரம் சொல்றேங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணா எத்தனை உருப்படி நீ சந்தை இது கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு பதினாறு உருப்படிங்கண்ணா.
சரிங்க,
ஒரு ரெண்டு கொடுத்துருங்க நேற்று, மீதி எல்லாம் இருக்குதுங்க.
மீதி எல்லாம் இருக்கு.
ஆமாங்க.
சரி, நான் அப்படியே மீதி இருக்கிறது பாத்துடலாங்களா?
பார்த்துடலாம் வாங்க.
அப்படியே ஒண்ணு வேலை பேசிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு.
ஆமா பேசிட்டு இருக்கிறாங்க. வாங்க டிவியில் வர வாங்க கேளுங்க.
ஆஹ் ஆமாங்க ஐயா அந்தல போயிட்டாரு.
சொல்லுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் நீங்க இப்ப தேர் திருவிழாக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
ஆஹ் தேர் திருவிழா எப்படி இருக்குங்க?
நல்லாவே இருக்குதுங்க. கிளைமேட் நல்லா இருக்கு, வெயில் இல்லை. நிறைய மாடு கன்றுகள்லாம் வந்திருக்குது, குதிரை வந்திருக்குது.
சரி சரி.
நாங்க குதிரை வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம், மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
வந்து இது என்ன வண்டி மாடு பாக்குறீங்களா?
இல்ல இல்லைங்க, இது வந்து வண்டி மாடுதான், இது பழக்கம் இல்லை.
சரி சரி.
இதுல ரேஸ் போற போகிறாப்புல
பேசிக் தேவைப்படுதுன்னா வாங்கிக்கலாம்.
தேவை பண்ணி வாங்குவோம்.
சரி சரி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு மட்டும் கேக்குறீங்க ஐயா?
அவங்க வந்து அறுபது அறுபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க.
ஜோடிங்களா?
கேட்கல. ஜோடி ஜோடி.
ஆ.
நாங்க இன்னும் கேட்கல, யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம்.
நீங்க என்ன ரேட்டுக்கு ஐடியா பண்றீங்க?
ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள உள்ள இல்ல.
ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு எதிர்பார்க்குறீங்க. சரி ஓகேங்க. உங்க பேருங்க?
பேர் குமாரசாமி விளாங்குறிச்சி, கோயம்புத்தூர் பக்கத்துல.
கோயம்புத்தூர்ல இருந்து வர்றீங்களா?
ஆமா, கோயம்புத்தூர்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
எந்த
அப்படி இதுனா?
இது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல இருக்குங்க.
சரிங்க.
இருபத்தெட்டாயிரம் சொல்றேங்கண்ணா.
இருபத்தி எட்டு ரூபா சொல்றீங்க.
ஆ ஆமாங்க
ஆஹ் இதுலயே வந்து என்னென்ன நிறத்துலலாம் இருக்குது?
அண்ணா, பூரா மயில தானுங்கண்ணா. இப்போ கல்ல காயடிச்சா பூரா மயில் நேரத்துக்கு வந்துருங்க.
மயிலுக்கு மாறி.
ஆமா ஆமாங்க.
சரி சரிங்க. அந்த மரம் தான் லம்பாடி பிரீடுக்கு அழகு.
ஆ ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. இது வந்து மினிமம் வந்து நீங்க வெட்டினரி டாக்டரா இருக்குங்காட்டி கேக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
லம்பாடி மாட்டுக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னா?
ஸ்பெஷல்னு ஒன்றும் கிடையாதுங்கண்ணா.
சிறப்பம்சங்கள்.
இதுவும் காங்கேயம் மாதிரி இது ஒரு மாட்டணும். இது கொஞ்சம் வந்துட்டு வேகத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதாவது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, காங்கேயம் வந்துட்டு புல்லட் மாதிரி போக போக பிக்கப் ஆகும்.
சரிங்க. ம்
இது வந்துட்டு பாத்தீங்கன்னா கார் மாதிரி சல்லுன்னு போகும். அது மாதிரி இது வேகம் இருக்க இதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரிங்க.
ஆஹ் இது வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நல்லா போகும். அது வந்துட்டு முப்பது கிலோமீட்டர் ஓட்டினீங்கன்னா அப்படியே போகும்.
ம் அப்படியே போயிட்டு இருக்கு.
ஆமா, இது ஒரு சிலருக்கு பிடிக்கும், அது ஒரு சிலருக்கு பிடிக்குங்க.
சரி. இப்போ வந்து லோடு வைக்கிறதுக்கு இது எத்தனை வச்சாலும் இழுத்துக்கிற?
இதுவுமே கட்டுறாங்க. இதுவுமே நீங்க நம்ம பக்கம் பெருசா கட்டுறது இல்லைங்க. கர்நாடகா பக்கம் போனீங்கன்னா இது மட்டும் தாங்க அஞ்சு டன் ஆறு டன் வரைக்கும் கூட ஏழு டன் வரைக்கும் கூட கட்டுறாங்க.
சரி.
அதுவுமே ஆமாங்க.
அது லோடு இழுத்துருது.
அதுவும் உங்களுக்கு கர்நாடகாலாம் பூரா இதே தானே. கரும்பட்டி ஓட்டுறது பூரா இதே மாதிரி தானுங்க.
இதேதான்.
ஆமாங்க.
சரிண்ணா. அது போக அதில் வச்சிருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆ இருக்குங்க. ஆமா
இப்போ இந்த நாட்டு மாடுல வந்து ஸ்பெஷல் வந்து பால் எப்படிண்ணா இருக்கும்?
நான் பால் நம்ம நாட்டு மாடு மாதிரியே தானுங்கண்ணா. காங்கேயம் மாதிரியே தான்.
சரிங்க.
உங்களுக்கு காங்கேயத்துலயும் ரெண்டு லிட்டர் கறக்கிறதும் இருக்குது, அஞ்சு லிட்டர் கறக்கிறதும் இருக்குதுங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க.
ஆ இது அதே மாதிரிதான். இது என்ன ரேட்னா வருது இங்க இருக்கிறது?
ஆமா அண்ணா, இது ஒரு ரெண்டு மூணு இது ரெண்டும் அறுபதாயிரம் சொல்றேங்கண்ணா.
ரெண்டு அறுபது ரூபா.
ஆமாங்க.
இது ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஆ ஒரு வருஷம் கண்ணு தாங்கண்ணா இருக்கு.
சரி சரிங்க. அதுனா
அண்ணா அது ஒத்தைங்கண்ணா.
ஒத்த மாடு.
ஆமா, அது ஒரு வருஷத்துக்கு மேல இருக்குங்கண்ணா.
சரிங்க.
ஒண்ணு ஒன்றா காய் அடிச்சா ஓட்டலாங்க அப்படியே ஒரு ரெண்டு மாசத்துல.
ஆ
இது முப்பத்தி நாலு ரூபா சொல்றேங்கண்ணா.
முப்பத்தி நாலு.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி லம்பாடியில வந்து நாட்டு மாடுகள், அதாவது கிடாரிகள், கண்ணு மாடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
அண்ணா நாங்க மேக்சிமம் நம்ம ஏரியா பக்கம் விரும்புறது இல்லைங்க.
சரி சரி.
கேட்டா வாங்கி கொடுக்கலாம்.
ஒரு சிலர் வந்து நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ண சொல்லி கேக்குறாங்க.
வாங்கலாம், கேட்டா வாங்கலாம்.
நம்பர் தர முடியுமாண்ணா?
ஆ நம்ம தொண்ணூத்தாறு அண்ணா அந்தியூருங்கண்ணா.
நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? அந்தியூர்ல தான்.
ஆமாங்க.
சரிங்க.
நம்பர் சொல்லட்டுங்களா?
அப்படியே ஆ சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தொன்பது ஜீரோ முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோ.
ஜீரோ.
ஆமாங்க.
உங்க பேருண்ணா?
சதீஷ்.
சதீஷ்.
ஆமாங்க.
சரி, ஓகே. நான் இப்போ கண்ணு மாடு இதெல்லாம் பார்த்து வாங்கணும்னா என்னென்ன மாதிரி சிறப்பம்சம் பார்த்து வாங்கலாங்க?
நான் மெயினா வந்துட்டு பாத்தீங்கன்னா லம்பாடிக்கவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூஞ்சியில இந்த புள்ளி பூரி தெரியுது பாருங்க, இது இருக்கணும்.
ம், ஆமாங்க.
அதே மாதிரி ஆமா அந்த மரம் இருக்கணுங்கண்ணா.
அந்த மறைம்பாங்க இந்த சைடு. ம்,
அதே மாதிரி தாடை வந்துட்டு அருந்தாடையா இருக்கணும்.
அருந்தாடையா.
ஆமா, தாடை இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கணும்.
ம்,
பாருங்க, அந்த அந்த கண்ணுக்குடி இருக்குது பாருங்க, அந்த மாதிரி தாடை.
இந்த
இது இந்த இந்த தாடை கூட கொஞ்சம் ஒரு நூல் பெருசுங்க, கொஞ்சம் அருந்தாடையா இருக்கணும் மாடு.
சரிங்க. அதாவது கீழே தாடை வந்து சிறுசா இருக்கணுங்கிறீங்க.
ஆமா, சிறுசா இருக்கணுங்க. கைகால் சுத்தல் இருக்கணுங்க.
சரி சரிங்க.
அப்புறம் மித்ததெல்லாம் நம்ம நாட்டு மாடு பாக்குற மாதிரியே தானுங்க.
ஆ, அதே மாதிரிதான்.
ஆமா, நம்மளுக்கு எப்படிங்க நாலு கால் கருப்பு நெத்தி வெள்ளை வரணும்னு சொல்றோம்லங்க, அந்த மாதிரி வந்துட்டு இதுல வந்து இந்த பூரி இருந்தா தான் ஜாதி மாடு.
சரிங்க. ஆமாங்க. சரி சரி.
ஆமா, ஒரு நாலு புள்ளியாவது விழுந்திருந்தா தான் ஜாதி மாடுங்க.
இல்லைன்னா அது கிராஸா இருக்கு.
கிராஸுங்க. ஆமாங்க, கண்டிப்பா கிராஸ் தாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க.
சரி, நான் இதுல இதுலயே பாத்தீங்கன்னா இப்ப ஹள்ளிக்கார அப்படிங்கிறாங்க,
நான் இதே தானுங்கண்ணா, பேரு தான் வித்தியாசங்க.
பேரு தான் வித்தியாசம்.
ஆமா, பூரணி, மேச்சேரி, கலிக்காரு எல்லாமே ஒண்ணுதானுங்க.
சரி சரி
அதாவது வந்துட்டு நம்ம எப்படிங்க நாட்டு மாடுல வந்து டாப் கிளாஸ் மாடுன்னு சொல்றோம், ஹலிக்காருன்னு சொல்றது வந்துட்டு அது கர்நாடகாவுக்குள்ள டாப் கிளாஸ் மாடு.
சரி.
இது வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ள அப்படியே மாறி மாறி கூலி மாறி மாறி வந்து வர்றதானுங்க. இதுவும் அழிக்கிறது தானுங்க, வேற பேர்லாம் எதுவும் கிடையாதுங்க.
ஹள்ளிக்கார அதாவது அதுலயே வந்து கொஞ்சம் கிராஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா சரி சரி.
ஆமாங்க, எந்த பேரும் கிடையாது, அழிக்கிறது தானுங்க. இதுல வந்துட்டு கலர்லயுமே இதுலயும் தான் வித்தியாசங்க, மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
ஆ சரி சரி. ஏன்னா அது பாத்தீங்கன்னா பியூர் ஒயிட்டா இருக்கும், பால் ஒயிட்ல இருக்கிற மாதிரி இருக்கும்,
காய் அடிச்சோம்னா இதுவுமே சுத்தம் ஒயிட் ஆயிருங்கண்ணா.
சுத்த ஒயிட்டா மாறிடும்.
எல்லா மாடும் ஒயிட் ஆயிருங்க. இருக்கிற மாடு பூராமே பாத்தீங்கன்னா அந்த முதுகு தானையில் இருக்குது பாருங்க, அந்த நேரம் வந்துருங்க.
ஆமாங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க, நன்றிங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தொன்பது ஜீரோ முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோங்கண்ணா.
ஜீரோ.
ஆமாங்கண்ணா, ஓகே, நன்றி.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஆமாங்க.
நானே காட்டுறேன்.
அப்படியே இந்த மாதிரி நாட்டு மாடுகள் வேணா, அதாவது அந்திக்கார் பூரணி நேரத்துல வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.